எல்லாருக்கும் வணக்கம். தாம்பரத்தை அடுத்துள்ள சானிட்டோரியம் பகுதியில் உள்ள இயங்கக்கூடிய சமூக நலத்துறை சார்பில் கீழ் இயங்கக்கூடிய அரசு சேவை இல்லத்தில் 13 வயது உடைய பெண்ணுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்திருக்காங்க. என்னன்னு விரிவா பார்க்கலாம். தாம்பரம் அருகே உள்ளதுதான் பாத்தீங்கன்னா சானிட்டோரியம் பகுதி. இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா அரசு சேவை இல்லம், அதாவது சமூக நலத்துறை சார்பில் இயங்கக்கூடிய அரசு சேவை இல்லம், ஒரு விடுதி, பெண்கள் விடுதி. இந்த விடுதியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 128 மாணவிகள் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து தங்கி படிச்சு வந்துட்டு இருக்காங்க. கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களும் பள்ளிக்கு போகக்கூடிய பெண்களும் வந்து தங்கி படிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவுனால அந்த விடுதியில பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் தூங்கியிருக்காங்க. தூங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து துணியை போத்தி வாயை பொத்தி தனியா கூட்டு போயிட்டு ஒரு மர்ம நபர் வந்து அந்த பொண்ணை வந்து ரேப் பண்றதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த பொண்ணு என்ன பண்ணிருக்குன்னா கத்தி கூச்சலிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மாணவிகளை வந்து அந்த பொண்ணை காப்பாத்திருக்காங்க. அதுக்குள்ளேயே அந்த மர்ம நபர் பாத்தீங்கன்னா ஓடிட்டான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பக்கத்துல இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சேர்த்து அந்த பொண்ணை வந்து இப்போ சிகிச்சை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து இப்போ சென்னை ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு 2 கால்லையும் பாத்தீங்கன்னா இப்போ அடிபட்டிருக்கு. ஒரு காலில் வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து விசாரணை பண்ணும்போது தான் தெரிய வருது, அந்த விடுதியை சுத்தி பெரிய பெரிய காம்பவுண்ட் வந்து இருக்கு, வெளியே இருந்து உள்ள வர்றதுக்கு ஆளு சான்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய காவலாளிய விசாரிக்கும் போது தெரிய வருது, இதுக்கு காரணமானது அந்த காவலாளி தான். பாதிக்கப்பட்ட பெண் வந்து விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அவங்களுக்கு 13 வயசாகுது. இப்பதான் 8ஆம் வகுப்பு படிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த விடுதியில சேர்ந்து வெறும் 4 நாள்ல பாத்தீங்கன்னா இந்த குடும்பம் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு. இந்த கொடுமை பண்ணது யாரு பார்த்தோம்னா மேத்யூ. இவருக்கு 49 வயசாகுது. இவர் சென்னை அடுத்த சிட்லப்பாக்கத்தை சேர்ந்தவர். அந்த விடுதியில ஏற்கனவே அவங்க அம்மா வந்து வேலை பார்த்திருக்காங்க. அவங்க அம்மா வேலையில இருக்கும்போது இறந்து போயிட்டாங்க. அதனால கருணை அடிப்படையில இவருக்கு வந்து காவலாளி வேலை பார்த்திருக்காங்க. 14 வருஷமா அந்த விடுதியில வந்து செக்யூரிட்டி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இந்த கொடுமையில வந்து அவர் ஈடுபட்டிருக்காரு. முக்கியம் பார்த்தோம்னா அந்த விடுதியில வந்து சிசிடி கேமரா இல்லை, போதிய பாதுகாப்பு இல்லை அப்படின்னு போலீஸ்காரங்களே இப்ப சொல்றாங்க. வெறும் ரெண்டே ரெண்டு சிசிடி கேமரா மட்டும் தான் ஒர்க் பண்ணியிருக்கு. அதை வச்சுதான் இப்ப அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி இப்ப 14 நாள் அவரை வந்து காவல் வந்து எடுத்திருக்காங்க காவல்துறை. மேலும் கேட்டுக்கிறது என்னன்னா, இது போன்ற சம்பவம் வந்து நடைபெறாம இருக்கணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுத்து யானஹரன் சொல்லிட்டு ஒரு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி அவருக்கு ஆயுள் தண்டனை கொடுத்திருக்காங்க. அந்த கொடூரம் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் வந்து மேல் நடைபெறாம இருக்கணும். பெண்கள் விடுதிக்கு வந்து பெண்களை வந்து செக்யூரிட்டியை போடணும், சிசிடி கேமரா வந்து பொருத்தணும். மேலும் இந்த போன்ற சம்பவங்கள் வந்து நடைபெற பார்த்துக்கணும். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து உரிய சிகிச்சை கொடுத்து அவங்களை காப்பாற்றணும். மேலும் அந்த பெண்ணுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும் அரசு.